ஒரு பொய்யர் என்பதை Narayanasamy ஒரு பொய்யர் என்பதை இதன் மூலம் இன்றைக்கு வந்து நிரூபிச்சிருக்கோம். அவர் ஒன்றும் புதுசாக ஒன்றும் சொல்லிடலை. அதாவது இன்னைக்கு வந்து இப்போ என்னுடைய என்கிட்ட சொத்து இருக்குதுன்னு சொன்னால் இன்னைக்கு வருமான வரித்துறைக்கு முறையாக தாக்கல் செய்யப்பட்டு என்னுடைய சொத்துக்களுடைய என்னுடைய வருமானம் என்ன, எந்த முறையில் வருமானம் வருது அப்படின்றத தாக்கல் செய்து தான் எலெக்ஷன் கமிஷனுக்கு தாக்கல் செய்து தான் இன்றைக்கு அந்த சொத்துக்கள்லாம் வாங்கப்பட்டிருக்கு. எந்த சொத்தும் பொய்யாவோ இல்லது யாரையும் இது பண்ணியோ தவறுதலாவோ அந்த சொத்துக்கள் வாங்கப்படலை. நேர்மையான முறையில் நியாயமான முறையில் அந்த சொத்துக்கள் அனைத்தும் வாங்கப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு அதனுடைய மதிப்புகளை அவர் வந்து கூட குறைச்சி சொல்கிறாரு. ரொம்ப கூடுதலாக சொல்லி ஒரு பொய்யான ஒரு பிரச்சாரத்தை மக்கள் மத்தியில் திசை திருப்புன்னு பார்க்குறாரு. மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் அவர்கிட்ட நான் கேட்டுக்கிறேன், இன்றைக்கி அவர் எதையும் நான் சட்டப்படி சந்திக்க நான் தயாராக இருக்கின்றேன்.
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில்.
என்ன அதாவது அதை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட் எல்லாம் முறையாக ரிஜிஸ்ட்ரேஷனில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறோம். நான் இன்கம் டேக்ஸில் தாக்கல் பண்ணியிருக்கிறேன். இந்த அதனுடைய வருமானம்லாம் எப்படி வந்ததுன்னு நான் இன்கம் டேக்ஸில் தாக்கல் பண்ணியிருக்கேன். நான் ஒவ்வொரு தேர்தலில் போனேன், பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும்போது கூட என்னுடைய சொத்து விவரங்களை தாக்கல் பண்ணிட்டு தான் நான் பாராளுமன்ற தேர்தலில் போட்டிட்டு இருக்கிறேன். நான் எது எதுவும் மறைச்சி நான் எதுவும் பண்ணலையே. சார் ரைட், நான் அவர் நான் கேட்குறேன், இன்றைக்கி அவர் பாகூரில் கிட்டத்தட்ட நூற்றுக்கு மேற்பட்ட ஏக்கர் நிலம் வாங்கியிருக்கிறாரு, பினாமி பேரில் வாங்கியிருக்கிறாரு. இன்றைக்கி பல்வேறு மாநிலங்களில் சொத்து வச்சிருக்கிறாரு. அவருக்கு எங்கேருந்து சொத்து வந்தது? இன்றைக்கி நான் வந்து ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறேன், விவசாயம் பண்ணேன், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க் வச்சுருக்கிறேன், நான் எல்லா தொழிலும் பண்ணுறேன், எனக்கு தொழில் இருக்குது. நாராயண மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் Narayanasamy என்ன தொழில் பண்ணுறார்? அவருக்கு என்ன வருமானம்? அவருக்கு எப்படி சொத்து வருது? அவங்க பிள்ளை பேரில் எப்படி சொத்து வருது? அவங்க சம்மந்தி பேரில் எப்படி சொத்து வருது? அவங்க மருமக பேரில் எப்படி சொத்து வருது? அவங்க பொண்ணு பேரில் எப்படி சொத்து வருது? எப்படி பாகூரில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஏக்கரில் நிலம் வச்சிருக்கிறாரு? இதெல்லாம் அவங்ககிட்ட ஆதாரத்தோடு சந்திக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய எண்ணம். அந்த ஆதாரங்கள்லாம் நான் கிடைச்ச பிறகு உங்கள் ஆதாரத்தோடு சந்திக்கிறேன். நான் ஏன் ஏன் அதை நான் ப்ரெஸ் மீட்டு சந்திக்கலைன்னு சொன்னால் இன்னைக்கு கேட்டதால இதை சொல்கிறேன். இது ஆதாரத்தோடு நான் மீண்டும் உங்களுக்கு நான் சந்திக்கிறேன். எந்த சொத்தும் என்னை பொறுத்த வரைக்கும் நேர்மையான முறையில் நியாயமான முறையில் வாங்கப்பட்டிருக்கு. நான் பிறக்கும் பொழுதே விவசாயியுடைய மகனாக நிலச்சுவாந்தாரா தான் இந்த இந்த புதுவை மாநிலத்தில் நான் பிறந்தேன். நான் ஒன்றும் ஒன்றும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாத நான் இந்த அரசியலுக்கு வரல. நாங்கள் பிறக்கும் போதே நிலச்சுவாந்தாராக இருந்தோம். அந்த அடிப்படையில் தான் அரசியலுக்கு வந்து ம மக்களுக்கு சேவை செய்யணுன்ற அடிப்படையில் தான் வந்தோம். இன்றைக்கி சேவை செஞ்சுருக்கணும். அந்த நம்பிக்கையில் தான் இன்றைக்கு மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். இன்னைக்கு என்னைக்காவது அவர் நேர்மையான முறையில் பாண்டிச்சேரியில் தேர்தலை சந்தித்து என்னைக்கு அவர் ஜெயிச்சு வந்திருக்கிறார்? அதனால வந்து அவர் ஏன் போன தேர்தலை ஜெ சந்திக்கல? அவர் முதலமைச்சர் வந்து ஏன் போன தேர்தலை சந்திக்கல? மக்கள் உன் மீது நம்பிக்கை இழந்து விட்டார்கள். நீ சொல்றதெல்லாம் பொய்ன்னு மக்களுக்கு நல்லா தெரியும். இல்லை, நான் நானும் சிபிஐ விசாரணைக்கு தயார்.
நியூஸை விட்டுருங்க. அடுத்தபடியாக இன்னும்.